அதிதூதர் மிக்கேல் கடவுளுக்கு நிகர் யார் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர். அதிதூதர் மிக்கேல் கடவுளுக்கு நிகர் யார் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர். இவர் கடவுளின் ஆசி பெற்று லூசியை வென்ற சுத்த வீரர். அதிதூதர் மிக்கேல் கடவுளுக்கு நிகர் யார் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர். இவர் கடவுளின் ஆசியை பெற்று லூசியை வென்ற சுத்த வீரர். இவர் அதிதூதர்கள் மூவரில் ஒருவர். இவர் அதிதூதர்கள் மூவரில் ஒருவர். இவர் வான்படையின் மாபெரும் தலைவர். இவர் அதிதூதர்கள் மூவரில் ஒருவர். இவர் வான்படையின் மாபெரும் தலைவர். இவரை மாட்சிப்படுத்துகிறது இவரின் தாட்சி. இவரை மாட்சிமைப்படுத்துகிறது இவரின் தாட்சி. தூதர் நகரில் நடக்கிறது இவரின் ஆட்சி. இவர் கைகளில் இருக்கிறது தராசு. இவர் கைகளில் இருக்கிறது தராசு. அந்த தராசை கண்டு அஞ்சி நடுங்குகிறது பிசாசு. இவர் கைகளில் இருக்கிறது தராசு. அந்த தராசை கண்டு அஞ்சி நடுங்குகிறது பிசாசு. இவரே எட்டுமா நகரை கட்டியாளும் வேந்தர். இவரே எட்டுமா நகரை கட்டியாளும் வேந்தர். இவரின் காவலில் கவலையின்றி வாழ்கிறார் எட்டுமா நகர் மாந்தர். இவரே எட்டுமா நகரை கட்டியாளும் வேந்தர். இவரின் காவலில் கவலையின்றி வாழ்கிறார் எட்டுமா நகர் மாந்தர். இவரைத்தான் எங்கள் முன்னோரும் வழிபட்டு வந்தார். இவரைத்தான் எங்கள் முன்னோரும் வழிபட்டு வந்தார். அதி தூதர்தான் இவ்வூருக்கு முன்னேற்றத்தையும் தந்தார். இவரைத்தான் எங்கள் முன்னோரும் வழிபட்டு வந்தார். அதி தூதர்தான் இவ்வூருக்கு முன்னேற்றத்தையும் தந்தார். அதி தூதரைத்தான் நம்பியுள்ளது இவ்வூரு. அதி தூதரைத்தான் நம்பியுள்ளது இவ்வூரு. அவர்தான் இவ்வூருக்கு ஆணி வேறு. அதி தூதரைத்தான் நம்பியுள்ளது இவ்வூரு. அவர்தான் இவ்வூருக்கு ஆணி வேறு. அதி தூதரை நம்புவோர் அலகையை தொழமாட்டார். அதி தூதரை நம்புவோர் அலகையை தொழமாட்டார். காகித பணத்திற்காக பாவத்தில் விழமாட்டார். அதி தூதரை நம்புவோர் அலகையை தொழமாட்டார். காகித பணத்திற்காக பாவத்தில் விழமாட்டார். நமக்கு நிம்மதியான வாழ்வை தந்தவர் மிக்கேல் சம்மனசு. நமக்கு நிம்மதியான வாழ்வை தந்தவர் மிக்கேல் சம்மனசு. நம் செயலால் புண்படக்கூடாது அவர் மனசு. நமக்கு நிம்மதியான வாழ்வை தந்தவர் மிக்கேல் சம்மனசு. நம் செயலால் புண்படக்கூடாது அவர் மனசு. நம் நல்வாழ்வு அதிதூர கையில்தான் உள்ளது. நம் நல்வாழ்வு அதிதூதர் கையில்தான் உள்ளது.
அதை மறக்காமல் இருப்பது நமக்குத்தான் நல்லது. சமாதானம் இல்லாத வாழ்க்கை நரகத்திற்கு சமம். சமாதானம் இல்லாத வாழ்க்கை நரகத்திற்கு சமம். நாம் சாத்தானை வழிபட்டால் அவன்தான் நமக்கு யமன். சமாதானம் இல்லாத வாழ்க்கை நரகத்திற்கு சமம். நாம் சாத்தானை வழிபட்டால் அவன்தான் நமக்கு யமன். அதி தூதரை விட சாத்தான் நல்லவனா? அதி தூதரை விட சாத்தான் நல்லவனா? சாத்தான் அதிதூரை வெல்ல வல்லவனா? அதி தூதரை விட சாத்தான் நல்லவனா? சாத்தான் அதிதூதரை வெல்ல வல்லவனா? அதிதூதர் அடித்தால் நம்மால் தாங்க முடியாது. அதி தூதர் அடித்தால் நம்மால் தாங்க முடியாது. சம்மனத்தின் காவலின்றி நம்மால் நிம்மதியாக தூங்க முடியாது. பாகால் வழிபாடு அதி தூதருக்கு ஆகாது. பாகால் வழிபாடு அதி தூதருக்கு ஆகாது. அதி தூதரின் காவல் இருக்கும் உயிர் அவலமாய் சாகாது. பாகால் வழிபாடு அதி தூதருக்கு ஆகாது. அதி தூதரின் காவலில் இருக்கும் உயிர் அவலமாய்ச் சாகாது.